அனைவருக்கும் வணக்கம். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் சூடு பிடிக்கின்ற காலகட்டமாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே மக்களிடையே பல குழப்பங்களும் நிலவி வருகின்றது. அதாவது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பல கட்சிகள் புதுமுக நபர்களை தேர்தலில் களமிறக்கி இருக்குது. இது உள்ளூராட்சி சபை தேர்தல், அதாவது வட்டார முறையிலான தேர்தல். இதிலே மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. அதாவது இதிலே நீங்கள் வாக்களிக்க போகின்றவர் தமிழ் கட்சியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். சிங்கள பேரினவாத கட்சிகளை நாங்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும். தமிழ் கட்சிகளை தெரிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் தமிழ் கட்சிகளில் களமிறக்கப்பட்ட வேட்பாளர்களை யார் என்று பார்க்க வேண்டும். அந்த வட்டாரத்திற்கு உதாரணமாக இங்கே வரணியிலே முதலாம் வட்டாரம் இடைக்குறிச்சி, வடவரணி, மாசேரி போன்ற மூன்று ஊர்களை சேர்த்த ஒரு வட்டாரம், அதாவது வரணியின் ஓராம் வட்டாரமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல இரண்டாம் வட்டாரமாக நாவற்காடு, கரம்பைக்குறிச்சி, இயற்றாலை, குடமியன் போன்ற நான்கு ஊர்களை கொண்ட ஒரு வட்டாரமாக பிரிக்கப்பட்டு அது வரணியின் இரண்டாம் வட்டாரமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையிலே வட்டாரத்துக்குள்ள அடங்குகின்ற ஊருக்குள்ள நன்கு அறிமுகமானவராக அந்த வேட்பாளர் இருக்க வேண்டும். அவரை அந்த ஊர் அதாவது அந்த வட்டாரத்தைச் சேர்ந்த மூன்றோ அல்லது நான்கு ஊருக்குள் அவரை அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு வேட்பாளர் சென்று வீடு வீடாக பிரச்சாரம் செய்யும் போது, ஓம் நீங்கள் யார், யாருடைய மகன், எங்கே இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு வீட்டில் கூட கேள்வி எழுப்பக்கூடாது. அவ்வாறு கேள்வி எழுப்பும் நிலை காணப்பட்டால் அவர் அந்த ஊரில் அந்த வட்டாரத்தில் நன்கு அறிமுகமானவர் இல்லை என்பது அர்த்தம். ஆகவே அந்த வட்டாரத்தில் சிறியோர் முதல் பெரியோர் வரை நன்கு தெரிந்த நன்கு அறிமுகமான ஒருவரைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு ஒருவரை தெரிந்தால்தான் அவர் எவ்வாறானவர், எப்படிப்பட்டவர், என்ன குண இயல்பு கொண்டவர் என்பதை மக்கள் தெரிந்து கொண்டிருப்பார்கள் அல்லது அறிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு புதுமுக நபரை மக்கள் அறிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் மிக மிக குறைவு. ஆகவே ஒரு வட்டாரத்தில் தெரிவு செய்வதாக இருந்தால் நீங்கள் எல்லா ஊர்களிலும் வந்து அறிமுகமானவரா என்பதை பார்த்தும் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். அவர் நிற்பது வந்து தமிழ் கட்சியிலா என்பதை பார்க்க வேண்டும். இதை விட அந்த வேட்பாளர் வந்து எப்படியானவர், சுயநலம் கொண்டவரா அல்லது பொதுநலம் கொண்டவரா என்பதையும் வந்து நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போ வந்து பல புதிய முகங்கள் வந்து வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறோம். இவர்கள் வந்து பலரை உற்று நோக்கி பார்த்தால் அவர்கள் சுயநலவாதிகளாகவும் சமூக சிந்தனை, அதாவது சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அற்றவர்களாகவும் தான் காணப்படுகின்றனர். ஆகவே மக்கள் இதனை வந்து தெளிவாக விளங்கி கொண்டு வாக்களிக்க வேண்டும். உண்மையில் யார் வர வேண்டும்? உள்ளூராட்சி சபையை எமது தமிழ் பிரதேசத்தில் தமிழராகிய நாங்கள் தான் ஆள வேண்டும். அந்த வகையில் ஒரு தமிழ் கட்சியை வந்து நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அந்த தமிழ் கட்சி வேட்பாளர் நல்லவராகவும் ஒழுக்கமுடையவராகவும் இருத்தல் வேண்டும். அதேவேளை சமூக சேவை, அதாவது மக்கள் மீது சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவராக இருத்தல் வேண்டும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் கதைத்து பேசி செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். சிலர் வந்து தன்னிச்சையாக செயற்படுகின்றவர்களும் இருக்கின்றார்கள், ஆணவம் கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். நான் தான் பெரிது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று ஆணவம் கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறு இல்லாத எளிமையான வாழ்க்கை வாழ்கின்ற, மக்களை கவனிக்கின்ற, சமூகத்தை கவனிக்கின்ற, சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற ஒரு வேட்பாளர் கிடைத்தால் அவரை தயவு செய்து விட்டுவிடாதீர்கள். அவரை வாக்களித்து எமது ஊருக்கு கொண்டு வர வேண்டியது அனைவரதும் கடமையாகும். ஆகவே மக்கள் இதில் குழப்பமடைய தேவையில்லை. அது தவிர பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வந்து வீடு வீடாக பிரச்சாரம் செய்யும் போது ஒவ்வொரு ஒழுங்கையிலும் ஒவ்வொரு வீதியிலும் வந்து நாங்கள் இந்த வீதியை போட்டு தருகின்றோம், அந்த வீதியை போட்டு தருகின்றோம், அதை செய்து தருகின்றோம், இதை செய்து தருகின்றோம் என்று போலி வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். பிரதேச சபையை பொறுத்த மட்டில் மக்கள் வரிப்பணத்தில் தான் இயங்குகின்றது. உண்மையில் இலங்கை நாடு ஒரு வறிய நாடு, அதுவும் கடனில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் வந்து பிரதேச சபையால் வந்து வெட்டி கவுக்கிற அளவுக்கு எதுவும் பெரிதாக செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் செய்ய முடியும். அதாவது வந்து இந்த சந்த குத்தக வரிகள், இந்த கடை வரிகள், குற்றங்களுக்காக நீதிமன்றத்திற்கு செலுத்துகின்ற பணம், அதாவது மதுபோதையில் வாகனம் செலுத்தினால் 25,000 ரூபா தண்டப்பணம், இதுபோல் இந்த தண்டப்பணம் என செலுத்துகின்ற பணங்கள்தான் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருகின்றன. அவற்றை வைத்துத்தான் இந்த உள்ளூராட்சி சபைகள் வந்து நிதிகளை பிரித்தொதுக்கி ஒவ்வொரு ஊர்களுக்கும் அபிவிருத்திக்கு வந்து ஒதுக்குகின்றன. இதைவிட விசேட நிதிகள் வந்து சில வேளைகளில் வரலாம். அதுபோல வெளிநாட்டு நிதிகளும் வந்து சில வேளைகளில் வரலாம். அவ்வாறு பார்த்தாலும் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் சபை உறுப்பினராக இருக்கும்போது சம அளவிலான பங்கீடுகளே நடைபெறும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சில விசேட நிதிகள் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படும் பொழுது அது வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கப்படும். அப்படி பார்த்தால் இந்த தமிழ் கட்சிகளுக்குள் பெரிய கட்சி, அதாவது அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிக்கு வந்து அதிக பணம் கிடைக்கும். ஆகவே அவர்கள் வந்து அந்த பணத்தை வைத்து தமது உறுப்பினர்களுக்கு, தமது கட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கி மேலும், அதாவது உள்ளூராட்சி சபைகளை விட மேலால சில அபிவிருத்திகளை வந்து செய்ய முடியும். அதாவது உதாரணமாக இந்த கம்பரெலியா திட்டம் போன்ற திட்டங்கள் வந்தால் இவ்வாறு கிடைக்கும். இவற்றினை எல்லாம் கருத்தில் கொண்டு நமது பிரதேசங்களை வந்து அபிவிருத்தி பாதையில் முன்னோக்கி செல்ல வைக்கும் நோக்கோடு நாங்கள் சிறந்த ஒரு வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டியது அனைவரதும் கடமை. தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலும் தமிழ் கட்சியிலும் வந்து பழமையான பெருமையான கட்சி எது, அதில் நிற்கும் வேட்பாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்த்து, அவர்கள் சமூகத்தோடு எவ்வாறு செயற்படுகிறார்கள் என்பதையும் பார்த்து வாக்களிக்க வேண்டும். நமது வாக்கு என்பது மிக பெறுமதியானது. வாக்கு பலம், நாம் இடுகின்ற வாக்கு மிக பெறுமதியானது. அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும். சிறந்த வேட்பாளருக்கு வாக்களித்து எமது ஊரினை சிறந்த ஒரு ஊராக, ஒரு அபிவிருத்தியடைந்த ஊராக, செழிப்பான ஊராக மாற்ற வேண்டியது எமது பிரதேச மக்களது கடமையாகும். நன்றி.